முசுமுசுக்கை என்பது ஒரு கொடி வகையை சார்ந்த மூலிகை தாவரமாகும். இதன் தாவரவியல் பெயர் முகியா மேடரசுபட்டானா. சிறு கொடி தாவரமான முசுமுசுக்கை சொரசொரப்பான சுனைகள் கொண்டது. இதன் இலைகள் மற்றும் வேர்களை தொட்டால் முசுமுசு என இருக்கும். இதனால் முசுமுசுக்கை என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இதன் இலைகள் வெளிர் பச்சை நிறமாக காட்சியளிக்கும். முசுமுசுக்கை சாதாரணமாக வேலிகள், சுவர்கள், புதர்களில் பெருமரங்களை சுற்றி வளர்கின்றது. இலை, வேர் ஆகியவை மருத்துவ பயன் மிக்கவை. முசுமுசுக்கை துவர்ப்பு, கார்ப்பு சுவைகளும் வெப்பத்தன்மையும் கொண்டது. வள்ளலார் சிறப்பாக விளக்கியுள்ள மூலிகைகளில் முசுமுசுக்கையும் ஒன்றாகும். முசுமுசுக்கை வேர் பசியை அதிகரிக்கும், நஞ்சை நீக்கும், சளியை அகற்றும், ஆண்மையை அதிகரிக்கும். முசுமுசுக்கை இலை கோழையை அகற்றும், இருமல், இரைப்பு, ஜலதோஷம் மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. முசுமுசுக்கை தோசையாக செய்து சாப்பிடலாம். 3 பிடி முசுமுசுக்கை இலைகளை ஊற வைத்த 1/4 கிலோ அரிசியுடன் சேர்த்து அரைத்து மாவாக்கி தோசை செய்து சாப்பிட்டால் சளியுடன் கூடிய காய்ச்சல் மற்றும் நாக்கு சுவையின்மை மற்றும் நுரையீரல் பிரச்சனைகள் தீரும். முசுமுசுக்கையை துவையலாகவும் சூப் செய்தும் சாப்பிடலாம். நுரையீரலின் பாதுகாவலன் என போற்றப்படும் முசுமுசுக்கை சிதம்பரம் மற்றும் சுற்றுப்புறங்களில் வேலி மற்றும் புதர்களில் ஏராளமாக வளர்ந்து காணப்படுகின்றது. 10 பைசா செலவில்லாமல் முசுமுசுக்கையை பறித்து தோசையோ அல்லது அடையோ அல்லது துவையலாகவோ அல்லது சூப்போ செய்து சாப்பிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.